அன்பான astro bakthi talks நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். சனி பகவானை பொறுத்தளவுக்கு ரிட்ராகேஷன், அதாவது வக்ர நிலை அடைகிறது. வக்ரம்னாக்க பலம் இழந்து காணப்படுதல். இருக்கிறதுலேயே சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அப்போ சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு எல்லாருமே ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லுவாங்க, சனி பார்த்த இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க, சனி நின்ற இடமும் பாழ் அப்படிம்பாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் கும்பத்தில் இருந்து சனி பகவான் சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருந்து வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்கா பார்ப்போமா? அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, ஏற்கனவே ஜென்ம சனி அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. குடும்பஸ்தானத்தில் ராகு, அதுக்கு அடுத்தது பார்த்தாக்க குரு பகவானை பொறுத்தளவுக்கு மூணுலேருந்து நாலுக்கு போயிட்டார் குரு பகவான். உடல் நலத்தில் ப்ராப்ளம், மன சோர்வு, பயம் கலந்த பதட்டம் எல்லாமே உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே உங்களை என்ன சொல்லுவாங்க, எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ரொம்ப நிதானமாக எடுக்கக்கூடியவங்க, பொறுமையாக எடுக்கக்கூடியவங்க. உங்கள் உள்மனதில் என்ன இருக்குது அப்படின்றத உங்களுக்கும் உங்களை படைத்த ஆண்டவனுக்கும் மட்டும்தான் தெரியும். அதனால் உங்களுக்கு அவப்பெயர்கள் மட்டுமே இருந்துச்சு. இதை தவிர ஏழரை சனி, ஜென்ம சனி, உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவானே அங்கே சப்பளம் போட்டு உட்காந்துருக்கார். பிரச்சனை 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 பிரச்சனை. எப்போலேருந்து? போன டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இந்த பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் உடல்நல ரீதியாகவும் மனநல ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பிரச்சனையை சந்திச்சிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ். ரிலாக்ஸ்னால் என்ன? ஃப்ரீனஸ். எப்போலேருந்து கிடச்சிச்சு? பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் வக்ரம் அடையறார். வக்ரம்னா பலம் இழக்கிறது, பலம் இழக்கிறது, ஜென்மச்சனி பலம் இழக்கிறது. அவரு இருக்கிறது சதயம் மூணாம் பாதம் ராகுவோட நட்சத்திரம். அதுலேருந்து அப்படியே கிராஜுவலாக ஒன்றாம் பாதத்துக்கு வரார். நிவர்த்தி ஆகிறது அப்படின்றது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த நூற்றி நாற்பது நாளும் பட்ட கஷ்டங்கள் அத்தனைக்கும் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த சனி வக்ரமாகக்கூடிய நாள். சரி, நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் எப்போதுமே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, சனி பகவான் நின்ற இடத்தையும் கெடுப்பார், பார்த்த இடத்தையும் கெடுப்பார். ஆனால் உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் உங்கள் ராசியிலேயே வக்ரம் அடைஞ்சதுனால இது நாள் வரை உங்களுக்கு உடல் நலத்தில் தொந்தரவு இருந்துட்டு இருந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னாக்க மூட்டு வலி, பாத வலி, எலும்பு, அதே போல் யூரினரி இன்ஃபெக்ஷன், இது எல்லாம் இருந்து அவதி அவதி அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. இந்த அவதியை விட்டு வெளியில் வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த நூற்றி நாற்பது நாளும் கண்டிப்பாக இந்த ரெக்கவரி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூணாம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுடைய முயற்சிகள் அத்தனைக்கும் தடை போட்டுக்கிட்டே வந்தார். சனி பகவானுடைய பார்வை மூணாம் இடத்துல பட்டதுனால அங்கே வேற தனக்காரனான குரு இருந்தார். அதனால் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் தோத்துக்கிட்டே வந்துச்சு. இந்த கஜினி முகமது சோமநாதபுரத்து மேலே பதினேழு முறை தோத்துட்டு பதினெட்டாவது முறை ஜெயித்தான். அதே மாதிரி நீங்கள் இந்த காலகட்டங்களில் தோல்வி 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 தொடர் தோல்விகளை வந்துக்கிட்டே வந்துட்டு இருந்தீங்க. இப்போ அதுலேருந்து ரிலாக்ஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த நூற்றி நாற்பது நாள். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த நூற்றி நாற்பது நாள். அப்போ நாம் இதை பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னாக்க ஜெயிக்க முடியுமா? கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். சரி, இதை தவிர சனி பகவானுடைய மூணாம் பார்வையை தவிர ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். ஏழாம் இடம்ன்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் நட்பு ஸ்தானம், பார்ட்னர் ஸ்தானம், லைஃப் பார்ட்னர் ஸ்தானம் எல்லாமே சொல்லுவோம். அந்த இடத்தோட அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தா சூரிய பகவான். சூரிய பகவான் யாருன்னாக்க சனி பகவானுடைய தகப்பன். அப்போ சனி பகவான் சத சப்தம பார்வையாக சிம்ம வீட்டை பார்க்கும் பொழுது உங்களுடைய லைஃப் பார்ட்னரோட அடிக்கடி தகராறு, வம்பு, வழக்கு, பிரச்சனை எல்லாமே ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இது எல்லாமே இந்த சனி வக்ரத்தின் மூலியமாக நிவர்த்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, திருமணமாகாத கும்பராசி என்பவர்களுக்கு திருமணம் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. எதனால் தடை ஏற்படுது, எதனால் தாமதம் ஏற்படுது அப்படின்னு தெரியாமலே இருந்த காலகட்டங்கள். இப்போ அந்த திருமணம் தடையும் தாமதங்களும் விலகும். இப்போ கும்பராசிக்கு நாலாம் இடத்துல குரு வந்துட்டார். குரு குரு வியாழம் நோக்கி வந்தாச்சு. அப்போ திருமண தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா உங்களுடைய ராசியாதிபதி பலம் இழந்துட்டார். பலம் இழந்ததுனால நல்ல லைஃப் பார்ட்னரை அமைச்சு கொடுப்பார். அது மட்டும் இல்லை, தொழிலில் உங்களுடைய பார்ட்னர் உங்களை ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்க.
நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது நாடகம் எல்லாம் இப்போ வெளியில் தெரிஞ்சு அவங்க டோட்டலாக உங்கள்கிட்ட சரண்டர் ஆகக்கூடிய காலகட்டம். அப்போ தொழிலில் முன்னேற்றம், பார்ட்னர் தொழிலில் தொடர் முன்னேற்றம் எல்லாமே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இதை தவிர சனி பகவான் பொறுத்தளவுக்கு ராசிக்கு நாலுல இருக்கிற குரு பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்குறார். எட்டாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மறைவு ஸ்தானம் அப்படின்னு பேர். மறைவு ஸ்தானம் அப்படின்னாக்க மறைமுக வருமானங்கள் கிடைக்கக்கூடியது. லாட்ரி, ரேஸு, ஸ்பெக்குலேஷன் போன்ற தொழில்களில் இதுவரையிலும் இறக்கமாக இருந்துகிட்டு இருந்துச்சு, வெற்றியே கிடைக்காம இருந்துச்சு. அப்போ இந்த லாட்ரி, ரேஸு, ஸ்பெக்குலேஷனில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த காலகட்டங்கள் கும்பராசி என்பவர்களுக்கு வெற்றியான காலகட்டம். இதை தவிர ரெண்டாம் இடத்துல ராகு, மீனத்தில் ராகு. ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம், பிரம்மாண்டம், பிரம்மாண்டம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு முயற்சி செய்யக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். அதே பொறுத்தளவுக்கு குழந்தைகளை பொறுத்தளவுக்கு ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு தேர்வு எழுந்த குழந்தைகளுக்கு எதிர்பார்த்ததோட அதிகமான மார்க்கு கிடச்சி எதிர்பார்த்த பல்கலைக்கழகங்களில் சீட்டு கிடச்சி சந்தோஷமும் குதூகுலமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில், வெளியூர் மாநிலங்களில் வெளி அந்நிய மதம், அந்நிய மொழி பேசக்கூடியவங்களோட பார்ட்னர் தொழில் வெளிநாட்டில் செய்யக்கூடியது, உள்நாட்டில் செய்கிறதோட வெளிநாட்டில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதன் மூலியமாக தொடர் வருமானம். இப்போ வெளியூர், வெளிமாநிலம், வெளிமாநிலத்தில் அந்த நாட்டை சேர்ந்தவங்களுக்கோட வெளிநாட்டில் அந்த நாட்டை சேர்ந்தவோட அந்நிய மொழி, அந்நிய மதம் பேசுறவங்களோட உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் ஏற்பட்டு தொடர் வருமானம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த சனி வக்ரமாகக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாமா? ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாம். சரி, ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன், பிரணவநாதன் சரியில்லாத தசையோ சரியில்லாத புத்தியோ சரியில்லாத அந்தரமோ சரியில்லாத சூட்சமமோ நடந்தால் கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் கிடைக்காம தாமதமாகும். அதுக்கு ஒரே வழி சரணாகதி, சரணாகதி, சரணாகதி. சரி, யார்கிட்ட சரணாகதி அடைஞ்சா பிரச்சனைகள்லேருந்து வெளிப்படலாம்? சனீஸ்வர பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர் எம்பெருமான் விநாயக பெருமான். சரி, எந்த விநாயக பெருமான்கிட்ட போனால் உடனடியாக விடிவு கிடைக்கும்? பாண்டிச்சேரியில் உள்ள மணக்குள விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்.
கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்கள் ராசியில் தான் இருக்கார் சனீஸ்வர பகவான். இருந்தாலும் அவர் வக்ரம் பெற்றிருக்கார். வக்ரம் பெற்றிருந்தாலும் குணம் மாறி இருக்காருன்னு அர்த்தம். பின்னோக்கி நகர்ந்திருக்கிறார், குணம் மாறி இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்பட போகுது. அந்த வகையில் பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம், ஆறாம் இடம், ஒன்பதாம் இடம், இந்த மூணு இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ அதனால் என்ன பலன் பலன் ஏற்பட போகுது அப்படின்ட்டு தான் விரிவாக சொல்ல போகிறோம். இரண்டாம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது. அது என்ன பிரச்சனை கேட்டிங்கன்னா, ஜாமீன் ஜாமீன் கையெழுத்து போட்டிருந்தீங்கன்னா அதில் கொஞ்சம் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது முன்னெச்சரிக்கையாக உஷாராக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல கையெழுத்து போட்டிருப்பீங்க, சாட்சி கையெழுத்து போட்டிருப்பீங்க, அதுதான் அந்த மாதிரி சொல்லப்படுது. அப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதுக்குண்டான ஆலோசனை பெற்று அது அந்த பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்கு பார்க்கணும். இது இல்லாமல் குடும்பத்திலையும் கொஞ்சம் அந்யோன்யம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது நீங்கள் அதை விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுப்போர் வாழ்க்கையில் கெட்டு போவதில்லை அப்படி தான் சொல்லுது. அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பெண்ணாக இருந்தால் ஆண் கணவனுக்கிட்ட அவர் சொன்னால் சரி சொல்லிட்டு போட்டோம்னு சொல்லிட்டு போயிடணும். அது நீங்கள் கணவராக இருந்தால் மனைவி தானே சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியே வந்துடணும். இது மாதிரிலாம் இருந்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் கண்டிப்பாக வந்து சேரும். நியாயமான வருமானம் கண்டிப்பாக வந்து சேரும். அதில் வந்து எந்த மாற்றம் இருக்காது, அது வந்து சேரும். அது இல்லாமல் கல்வி வழிகளை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சில விஷயங்களில் கொஞ்சம் தேர்ச்சி பெறாமல் இருப்பீங்க. அதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் தனி தனியாக தேர்ந்தெடுத்து எதனால் இந்த மாதிரி இது மாதிரி தோல்வி அடைஞ்சுன்னு சொல்லி அதை ஆற அமல அமர்ந்து ஆலோசனை பண்ணக்கூடிய நேரம் தான் இப்போ இந்த நேரம். இதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வர காலங்களில் நீங்கள் அதில் தேர்ச்சி அடைந்து வெற்றி பெற்று அது மூலிமா நற்பலன்கள் பெற போகிறீங்க. இது இல்லாமல் கடன் விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு கடன் போனால் இன்னொரு கடன் வரும், அப்படி தான் வந்துன்னு இருக்கும். இருந்தாலும் அதில் கொஞ்சம் சில ஆறுதலான விஷயம் நடக்க போகுது. எதிரிகள் தொல்லை கண்டிப்பாக குறைஞ்சிரும் உங்களுக்கு. பெரும்பாலும் சனீஸ்வரன் வந்து கும்பராசிக்கு உரியவராக இருக்கறனால பெரிய பாதிப்பு கொடுக்க மாட்டார். அதனால் எதிரிகள் தொல்லை கண்டிப்பாக குறையும். வெற்றிகள் வந்து நீங்கள் வேறு ஒரு போட்டி பந்தயம்லாம் கலந்துக்கலாம். இப்போ உள்ள சூழ்நிலையில் போட்டி பந்தயம் கலந்து அது மூலிமா வெற்றி பெறலாம். ஏதோ ஒரு வருமானம் வரணும்ல உங்களுக்கு, அப்போது அது மூலிமா வருமானம் வரும். உங்களுடைய வெற்றியால் வருமானம் வரும், உங்களுடைய திறமையால் வருமானம் வரும், உங்களுடைய தனித்தன்மையால் வருமானம் வரும், உங்களுடைய முயற்சியால் வருமானம் வரும். இப்படி தான் வரப்போகுது உங்களுக்கு. இது மாதிரிலாம் வரும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். இது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆலோசனை கூறுவதற்குன்னு ஒருத்தர் வச்சுருப்பீங்க, அவங்கள கேட்டு நடக்கலாம் இந்த காலகட்டத்தில். அது மாதிரி நல்லது நடக்கும். ஒரு குருவாக தேர்ந்தெடுத்திங்கன்னா அந்த குருவை வழிபட்டு வரலாம், வியாழக்கிழமை தோறும் வழிபட்டு வரலாம், அப்போ நல்லது நடக்கும். மகான்கள் தரிசனம் வாங்குறது ரொம்ப விசேஷம். பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வரலாம், சனியோட பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இறை வழிபாடு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கும்பராசிக்கு வந்து அந்த எல்லாம் அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர் கும்பகோணத்தில் இருக்குது, அங்கே போயிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். அது இல்லாமல் மற்ற ஈஸ்வரன் கோயிலும் போயிட்டு வரலாம், ஈஸ்வரனை வழிபட்டு வரணும். கும்ப பிரதோஷத்தன்னைக்கு வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். பிரதோஷத்தன்னைக்கு கரும்புச்சார் இது வாங்கி கொடுத்தா ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது ஈஸ்வரனுக்கு. அப்போது தடைப்பட்ட விஷயங்கள், தீர முடியாத பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக தீரும். இது இல்லாமல் நந்தி, அன்றைக்கி நந்தி தேவருக்கும் வழிபட்டு வரணும். அருகம்புல் சாத்தி வழிபட்டு வரணும். நந்தி தேவர்கிட்ட உங்களுக்கு குறைகளை கோரிக்கைகளை சொல்லிட்டு வரணும். அது மாதிரி சொல்லிட்டு வந்தீங்கன்னா, ஒரு பிரதோஷம்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா நல்ல விஷயம் நடக்கும். நந்தி தேவருக்கு பிடித்தமான அந்த ரோஜா மாலை சொல்லப்படுது. அந்த ரோஜா மாலையும் வழங்கிவிட்டு சிவனுக்கும் நந்திக்கும் ரோஜா மாலை போட்டு வணங்கி வழிபட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லா நடக்கும். சனீஸ்வர பகவானுக்கும் விளக்கேற்றி எள் விளக்கு போட்டு வழிபட்டு வரலாம். உடல் ஊனமுற்றவர்களுக்கு பரிகாரம் பண்ணிட்டு வரலாம். அவங்களுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, நீர் எல்லாமே கொடுக்கலாம். அவங்களுக்கு தேவையான என்ன உதவி தேவையோ அது கூட கேட்டு செய்யலாம், தப்பு கிடையாது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சனீஸ்வரனுடைய அருளால் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. எல்லாம் உள்ள ஈசனும் உங்களுக்கு அருள் கொடுத்து நல்லதாக செய்ய போகிறாரு. இது இல்லாமல் உங்களுக்கு முக்கியமான ஒரு பயணம் அமையும். அந்த பயணத்து மூலிமா கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது. அந்த பயணம் வந்து திடீர்னு தான் அமையும். அந்த பயணம் அமைஞ்சு உங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்பட்டு நல்ல நிலைமைக்கு வரும். அது அப்போ நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க, ஓஹோ இதனால தான் அந்த பயணம் வந்ததா அப்படின்னு நினைப்பீங்க. அது பார்க்கக்கூடாதவர் பார்ப்பீங்க, அறிமுகமில்லாத ஒரு நண்பர் உருவாவர், நட்பு ஒரு தொடரும், அது மூலிமா நல்லது நடக்கும்.
கும்ப ராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். கும்ப ராசி வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா ஆஹ் உள்ளேயே, அதாவது சனி பகவான் அங்கேயே தான் இருப்பார், ஆனா வக்ரமா இருப்பார். அப்ப என்ன பண்ணுவாருன்னா ஒரு கட்டத்துக்கு இங்கேயும் பேசுவார், இன்னொன்னு பாத்துட்டீங்கன்னா மகரத்துக்கும் பேசுவார். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியினுடைய பாதிப்பு ஐம்பது சதவீதம் கொஞ்சம் குறைக்கப்படும். இதுதான் முற்றிலும் உண்மை. ஆனாலும் இங்க தொடர்பு கொள்றதுனால கொஞ்சம் விரைய செலவுகளும் உண்டு அப்படிங்கிறத காட்டுது. சோ கும்பராசிக்காரர்கள் இப்ப ரொம்ப ஸ்ட்ரகிளா இருக்கக்கூடிய ஒரு பீரியட். எதை தொட்டாலும் ஃபெயிலியர், பண வரவு இல்ல, தொழில் இல்ல, குடும்பத்துல பிரச்சனை, ஊரை விட்டு வெளியே இருக்கிற, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இப்படி நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு போயிட்டு இருக்கு. ஆனாலும் இந்த வக்ரமாகி இந்த ராசிக்கு வரும்பொழுது ஓரளவுக்கு மன திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். இதுல நம்ம ரெண்டு கேட்டகரியா பிரிக்கணும். ஒண்ணு சனி வக்ரமானவங்க, இன்னொன்னு சனி வக்ரமாகாதவங்க. அப்ப சனி வக்ரமான ஜாதகர்களுக்கு ஓரளவுக்கு முயற்சிகள் கைகூடும். நீங்க செய்துட்டு இருக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே வெற்றி பாதையை நோக்கி போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒரு நல்ல பெயர், புதிய முயற்சி, அந்த முயற்சி சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், பண வரவு, ஏதாவது ஒரு வழியில ஒரு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்து விடுவார் உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்தால். வக்ரமா இல்ல அப்படின்னா கொஞ்சம் எதை செய்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. புதிய முயற்சிகள் வேண்டாம். பெரியதாக எதையும் நீங்க செய்யாம இருக்கிறது கொஞ்சம் சிறப்பான விஷயமாக இருக்கும். ஏன்னா ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட உங்க ஜாதகத்துல சனி வக்ரம் இல்லைன்னா கொஞ்சம் பார்த்து கவனமா செய்யுங்க. ஆனா ஆன்மீக வழிபாடு, இறை வழிபாடு, நல்ல குரு அமைவது, இதற்குண்டான வாய்ப்புகள், வீட்டுல ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கூட கண்டிப்பாக இந்த சனி பகவான் இங்க வரும்பொழுது ஓரளவுக்கு செய்து கொடுப்பதற்குண்டான வாய்ப்பையும் கொடுப்பார். அடுத்து பாருங்க, பண வரவு அப்படிங்கிறது கொஞ்சம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த கும்பராசிக்கு உண்டு. இது வந்து சனி வக்ரமானா செய்யக்கூடிய ஒரு பலன். இப்போ தேர்ட் கேட்டகரி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா, இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும் அது சனி பகவானுடைய தாக்கத்துக்கு வந்துவிடும். அதன் மூலமாக ஒரு பாதிப்பும் அதன் மூலமாக ஒரு அனுபவமும் அதே போல பிற்காலத்துல அதற்குண்டான நன்மையும் நிச்சயமாக சனி பகவான் கொடுத்துட்டு தான் போவார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இப்ப கும்பராசிக்கு இங்க என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிற நமக்கு தெரியாது உங்க ஜாதக ரீதியா. ஆனா இருந்தாலும் எந்த இடத்தை தொடர்பு கொள்கிறார்களோ அதன் மூலமாக என்ன பலன் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இப்ப கும்பராசிக்கு இந்த ரெண்டுக்கு உண்டான விஷயத்த நான் சொல்லிட்டு அடுத்தது பாருங்க, ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். அப்ப ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொண்டா கொஞ்சம் பேச்சுல கவனமா இருங்க, வாக்கு கொடுக்க வேண்டாம், ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம், கொஞ்சம் குடும்ப ஒற்றுமை குறைவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை தொடர்பு கொள்கிறதுனால கொஞ்சம் தைரியம் குறைவாகுவதற்குண்டான வாய்ப்புகள், உங்க கூட பிறந்தவர்கள் கூட உங்களுக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவது, புதிய முயற்சிகள் செய்யாம இருப்பது, இதெல்லாம் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்து ஆறாம் இடத்தை பார்த்தார். ஆறாம் இடத்தை பார்த்தா கடன் வாங்கி ஏதாவது செய்யலாமா அப்படிங்கிற யோசனை, கடன் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள், ஏதாவது நோய் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள், ஒரு விரய செலவுகள், வேலை செய்யும் இடத்தில் மறைமுக எதிரிகள், வேலையில சின்ன சின்ன பிரச்சனைகள், உத்தியோகம் சார்ந்த பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். நீங்க எங்க வேலை செய்யறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு தெரியாமையே இருக்கக்கூடிய எதிரிகளையும் காட்டி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த சனி பகவான் கொடுப்பார். அடுத்தது ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்ப ஏழாம் இடத்தை பார்த்தா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், அதே போல பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாலும் ஒரு சின்ன சின்ன ஒரு மன சங்கடங்கள், வியாபாரத்துல கொஞ்சம் செழிப்பில்லாம இருக்கிறது, இதையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்து பாருங்க, பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப பத்தாம் இடத்தை பார்த்தா தொழில்ல முன்னாடி இருந்த மாதிரி ஒரு வளர்ச்சி இப்ப கொஞ்சம் குறைவா இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஜென்ம சனினாலே உங்களுக்கு வந்து தொழிலே இருக்காது, தொழில பெரிய அளவுக்கு வளர்ச்சியே இருக்காது. தொழிலை விட்டுட்டு வேற ஏதாவது பண்ணலாமா அல்லது வேலைக்கு போலாமா அப்படிங்கிற அமைப்பை எல்லாமே கொடுப்பார் இந்த ஜென்ம சனி காலகட்டங்களை. ஆனாலும் இப்ப மறுபடியும் பத்தாம் இடத்துக்கு கொஞ்சம் தொடர்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருங்க, தொழில் ஸ்தானத்துல புதுசா எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படிங்கறதா முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம். அடுத்தது பாருங்க, பன்னிரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால விரைய செலவுகள் உண்டு. சோ கொஞ்சம் கவனமாக இருந்து மருத்துவ செலவு இல்லாம இருக்கிறது நல்லது அப்படிங்கிறது மட்டும் இந்த காலகட்டத்தை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது கடின உழைப்பை போட்டுட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்ல. இது அடுத்தது. இப்போ ஆஹ் தசாபுத்தி படியும் அதே போல ஜாதகத்துல சனி பகவான் எங்க இருக்கிறார் அப்படிங்கறதையும் நம்ம பார்க்கணும். அடுத்தது இந்த கட்டத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கின்றார்களோ அதற்கு தகுந்தது போல நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். இப்ப அடுத்து நம்ம இதற்கு என்ன வழிபாடுகள் பண்ணலாம் அப்படிங்கறதையும் நம்ம பார்க்கலாம். அப்போ சனி பகவான் பாருங்க, பத்து பதினொன்னு தொடர்பு ஏற்படும் பொழுது கடினமான உழைப்பு இந்த காலகட்டத்துல நீங்க செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். இதே உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இல்லைன்னா புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. தொழில்ல எந்த மாற்றத்தையும் செய்ய வேண்டாம். தொழில் ரீதியாக நீங்க என்ன விஷயங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு மிகப்பெரிய டிராபேக் கொடுத்து விடும். அதனால என்ன இருக்குதோ அதை கொண்டு போங்க. லாபம் வரலினாலும் பரவாயில்ல, இந்த சனி வக்ர பயிற்சி முடிந்ததுக்கு அப்புறம் நிச்சயமாக மிகப்பெரிய லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல பாருங்க, உங்க ஜாதகத்துல நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்கின்றார்களோ அந்த கிரகம் சார்ந்த ஏதாவது ஒரு சின்ன சின்ன பாதிப்புகளையும் அதற்குண்டான யோகத்தையும் நிச்சயமாக சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். தீராத ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் இதெல்லாமே நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதே போல இரண்டாம் திருமணம், பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது இரண்டாம் திருமணம் அப்படின்னு சொல்றோம். யாருக்காவது இரண்டாம் திருமணம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதற்குண்டான பொண்ணோ மாப்பிள்ளையோ நீங்க தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலத்தை பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகளை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அன்னதானம் செய்வது, அஷ்டமி வழிபாடு செய்வது, அன்னதானத்தின் மூலமாக பல பிறவிகளினுடைய கர்ம மூட்டைகள் குறையும் அப்படிங்கிறது நம்ம சாஸ்திரத்துல இருக்கு. அப்போ உங்களால முடிஞ்ச ஒருத்தருக்காவது சனிக்கிழமை தோறும் அன்னதானம் செய்வது, இதெல்லாமே நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா சனிக்கிழமை எல்லாருமே சனிக்கிழமையே போய் அன்னதானம் பண்றாங்க. அதனால முடிந்த அளவுக்கு இல்லாதவங்களுக்கு செய்யுங்க. இப்ப நம்ம பாத்துட்டோம்னா கோயிலுக்கு வெளியே ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா பத்து பேர் பத்து பத்து பாக்கெட் வச்சிருக்காங்க. அடுத்த நாள் காலையில நிறைய வேஸ்டேஜ் தான் ஆகுது. அதனால இல்லாதவங்களுக்கு கொடுப்பது, உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, மாசமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுப்பது, ரொம்ப ஏழையா இருக்காங்க அவர்களுக்கு ஏதாவது ஒரு பண உதவி செய்வது, இதெல்லாமே சனி பகவானுடைய தாக்கத்தை முற்றிலும் குறைத்து கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக நிச்சயமாக செயல்படும். இந்த வழிபாடுகள் எல்லாமே செய்யும் பொழுது சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.